கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் அழகர் நகர் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக அருட்பெருஞ்சோதி மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் பேராற்றல் பெருங்கருணையினால் நாள்தோறும் சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வெயிலின் தாக்கத்தை வெகுவாக குறைத்து கொடுத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதித்த பாதிப்படைந்து இவர்கள் கிட்டத்தட்ட மூன்று மாத காலமாக மருத்துவமனையில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு அவர்கள் சாப்பிட இயலாமல் நுரையீரை நுரையீரலில் தொற்று ஏற்பட்டுள்ளது. அவர்கள் வெகு பூரண குணமடைந்து நல்ல முறையில் ஆரோக்கியத்தோடு வீடு திரும்ப வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். பிரணவ பிரயோன் இவர்கள் நான்கு வயது குழந்தை. இவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சின்னஞ்சிறு குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஐசியூவில் இருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும். இவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு மனதைரியத்தையும் மனதிடத்தையும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. This is mantra chanting. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மாணவ மாணவிகள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல முறையில் தேர்வு எழுதுவதற்கான சக்தியை கொடுத்து அவர்கள் கல்வியில் மேன்மை அடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. வினு இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி நடக்க வேண்டும். ஹரிதா இவர்கள் கன்சீவ் ஆயிருக்கிறார்கள். இவர்களுக்கு நல்ல முறையில் டெலிவரி நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Arutperunjothi Arutperunjothi தனி பெருங்கருணை Arutperunjothi.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று மகா மந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல் உள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கான சக்தியையும் ஆற்றலையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஒளி எங்கே வருது?
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.
எక్కడ அடிக்கிறது? சவுத் இந்தியாவில்.
அவனு.